என் செல்ல குழந்தையே, சுபமங்கள செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. உன் வராகி என் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக இன்று இந்த வாக்கை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் நமக்கு நல்லது நடக்கவில்லை என்று சொல்லி புலம்புவது உன்னுடைய முதலாவது வேலையாக இருக்கின்றது. எப்பொழுதுமே எதுவுமே நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் ஒரு சேர முழுமையாக உன் கைகளில் கிடைக்க வேண்டும் அல்லவா? அத்தனையிலும் இருந்தும் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு கைமேல் பலன் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. நாம் இப்படித்தான், நம் வாழ்க்கையும் இப்படித்தான் என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு நம்மாலும் முடியும், நம்மாலும் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும் என்ற ஒரு உணர்வை நீ உனக்குள் கொண்டு வர வேண்டிய நேரம் இது. இத்தோடு எல்லாமும் முடிந்துவிட்டது என்று நினைத்த நேரத்தில் உனக்கு கை கொடுத்த இந்த வராகி என்னை நீ மறக்கலாமா? இத்தோடு எல்லாமும் உன் வாழ்க்கையில் முடிவடைந்தது என்று நீ யோசிக்கும் நேரத்தில் அம்மா உனக்கு கை கொடுத்து உனக்கான மகிழ்ச்சி என்றால் என்னவென்று காண்பித்து கொடுத்த நேரத்தை நீ மறக்கலாமா? இத்தனை காலமும் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் விடு. இனிமேல் நடக்கப் போவது என்னவென்று நீ கண்கூடாக காணப்போகின்றாய். உன்னை எப்பொழுதுமே தொடர்ந்து வருகின்ற இந்த வராகியினுடைய அன்பு ஒரு நாளும் உன்னை கைவிடுவது கிடையாது. உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு தராமல் போவது கிடையாது. காலம் முழுக்க, இந்த வாழ்க்கை முழுக்க எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தை நாம் இழந்தோமோ அவை ஒவ்வொன்றுமே உனக்கு தேவையற்றதுதான். எந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இருக்கின்றதோ அது உனக்கு நிரந்தரமானது. என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவுபட உணர்த்தி உனக்கென சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம், இந்த வாழ்க்கையை எண்ணி நீ ஒருபோதும் கலங்காதே.
நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நினைத்து நீ எப்பொழுதுமே கலங்கிவிட வேண்டாம். அம்மா நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வெற்றியை உனக்கு கொடுக்கிறேனோ இல்லையோ, உன் நிம்மதியை உனக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளையே, வாழ்க்கை முழுக்க வேதனைகளை மட்டுமே தூக்கி சுமந்து கொண்டிருப்பவர்கள் கூட புலம்புவதில்லை. ஏனென்றால் அது அவர்களுக்கு பழகிவிட்டது. நாளடைவில் காலப்போக்கில் எல்லாமும் மாறும் என்ற ஒரு நம்பிக்கையும் அவர்களுக்குள் வந்துவிட்டது. அதே நேரம் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயம், உனக்கு கொடுக்கின்ற உண்மை என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும், உன் வாழ்க்கையும் மாறும் என்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள் எப்பொழுது இருக்கின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலமும் நேரமும் கைகூடி வரும் நேரம், இந்த வராகியினுடைய ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் நேரம், நீ விரும்புகின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எதிர்பாராத பல சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கும். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நம் கைகூடி வரும். இதற்காகத்தானே நாம் ஆசைப்பட்டோம் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இது நாள் வரையிலுமே உன்னிடத்தில் நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு பலிக்காமல் போனது கிடையாது. ஏனென்றால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் ஏதாவது ஒரு வகையில் எடுத்துச் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம், எதிர்பாராத நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்க வேண்டும். மனமுடைந்து என் பிள்ளை நீ கலங்கி நின்ற காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்குமான பலன்களை நீ முழுமையாக பெற்றிட வேண்டும். அத்தனைக்குமான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றிட வேண்டும். வராகியினுடைய அன்பு உன்னை எந்த அளவில் வழிநடத்துகிறதோ அந்த அளவில் உன் எதிர்காலம் உனக்கு சீரும் சிறப்புமாக மாறும்.
உன்னுடைய வாழ்க்கையில் சுபமங்கள நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலம் என் பிள்ளை நீ வாடிய வாட்டத்திற்கும் வாழ்க்கையில் உனக்கு பல நம்பிக்கைகள் பிறக்கப் போகின்றது. நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம், எந்த ஒரு விருப்பத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதனை எல்லாம் ஒருபுறம் வை. இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நீ உதறிவிடாதே. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. நன்மைகளை நீ எப்படி பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுபோல சில தீமைகளும் வாழ்க்கையில் நடக்கும். அந்த தீமைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொட வேண்டும். இந்த தீமைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை சரியாக பெற வேண்டும். எதிர்பாராத நேரம் உனக்கும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல அதிசயத்தை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு நான் ஆரம்பித்து கொடுத்து விட்டேன். நல்ல மாற்றத்தை நான் எப்பொழுதுமே உனக்கு உருவாக்கி கொடுத்து விட்டேன். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு எல்லாவற்றையும் நிச்சயமாக உணர்த்தும். எதனால் இத்தனை காலம் நமக்கு நல்லது நடக்கவில்லை, இப்பொழுது நடப்பதற்கு என்ன காரணம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஆரம்பத்தில் நீ கேட்ட உடனேயே நீ கேட்டதை கேட்டபடியே உனக்கு நான் கொடுத்திருப்பேனானால் இப்பொழுது அது எதுவுமே இல்லாமல் வெறும் கையோடு தான் நீ நின்றிருப்பாய். எல்லாமும் தொலைந்து நீ ஒன்றும் இல்லாமல் தான் சுற்றி கொண்டிருந்திருப்பாய். ஆனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் தெய்வம் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையின் நிலையானதும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் அது உனக்கு நிலையானதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய உண்மைகளை உனக்கு கொடுப்பதாகவும் நிச்சயமாக இருக்கும். காலம் முழுமைக்குமே அதற்காக நாம் ஏமாந்து நிற்க வேண்டிய அவசியம் ஒருபோதும் கிடையாது. காலம் முழுமைக்குமே இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி கலங்கிட வேண்டிய அவசியமும் கிடையாது. உனக்கானவை என்றும் உனக்கு நன்மைகளை நடத்தும்.
உனக்கானது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை கொடுக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதும் இனி உனக்கு வெற்றி என்ற ஒன்று நிறைவாக கிடைப்பதும் மிகச்சரியான புரிதலை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். எல்லா நாளும் நான் இருந்து தருவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ இழந்ததற்கு உனக்கு சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சி மனநிறைவோடு கிடைக்க வேண்டி இருக்கின்றது. என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கத்தான் வேண்டும். இனிமேல் என்ன சூழ்நிலை வந்தாலும் எந்த நிலை இருந்தாலும் இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் காலம் என்பதனை நீ மறக்காதே. நான் உன்னை தொடர்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையுமே விட்டு விடாமல் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு அதற்கான மகிழ்ச்சியை நீ அனுபவிக்க தயாராகிவிடு. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை எல்லாம் நிறுத்து. இனிமேல் நடப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு கொடுக்கக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனநிறைவோடு உனக்கு நான் தருகின்ற வரங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நீ நினைத்தது போல மாற்றும் என்பதனை புரிந்து கொள். நீ ஆசைப்பட்டது போல அத்தனையையும் உனக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத நேரங்கள் எதிர்பாராத விஷயங்களை கொடுப்பது போல இந்த வாழ்க்கையிலும் அப்படித்தான். நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நம்பு. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிசயங்களை உனக்கு உணர்த்தி உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ நம்பு. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் இனி கலங்க வேண்டிய வேலையில் இல்லை. நடப்பதை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நாம் தகர்த்தெறிந்துவிட்டு கிடைக்கக்கூடிய நன்மைகளை கொண்டு வாழ்க்கையின் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டே வாழ வேண்டும். அது போதும், அது ஒன்றே போதும். இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையுமே இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சியை நமக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த இடத்தில் இந்த வராகி உனக்காக நிற்பேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். ஏது வருவதாக இருந்தாலும் அதை உனக்கு கொடுக்கும் பொருட்டு அதற்கான முழுமையான பொறுப்பை உன் அம்மா நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நாளும் தொலைத்த விஷயங்கள் இனி உனக்கான உண்மைகளின் மிக பெரிய வெளிப்பாடு. இனிமேல் கிடைப்பது மட்டும்தான் உனக்கான நம்பிக்கை. இதை மறக்காதே. சுற்றி இருந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உனக்கு என்ன கிடைக்கின்றதோ அதை மன உறுதியோடு பத்திரமாக நீ பார்த்து கொள்வாய். அந்த அளவிற்கு உனக்குள் பல மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் நான் கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்று நீ நினைத்து கலங்காமல், ஏதுவாகும் என்று நினைத்து நீ வருந்தாமல், இனி வரக்கூடிய நேரங்களை நீ உறுதி கொண்டு தெளிவாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமான சந்தோஷங்கள் உன்னை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே வளமோடு வாழ என்னவெல்லாம் வேண்டுமோ, குறைந்தபட்சம் இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நான் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கின்றேன். வராகி சொல்கின்ற வார்த்தைகளில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் தரக்கூடிய விஷயங்களில் எந்த விதமான முடிவுகளும் கிடையாது. அது உனக்கு நிலையானது. நான் தருவது உனக்கு நிரந்தரமானது. எந்த நிலையிலும் உன்னை விட்டு செல்லாதது. இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்வது. நீ இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைப்பது என்று உனக்கு என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் நான் உன் முன்னால் நிலையாக கொடுக்க நினைக்கின்றேன். இனி எதற்கும் பதறாமல் உன் வாழ்க்கை உனக்கு விரும்பியவற்றை எல்லாம் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நீ ஆசைப்பட்ட எல்லாமும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எல்லாமுமே உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டங்களை என்னவென்று உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்பதனை உணர்ந்து உன் வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியானது என்று புரிந்து நல்லபடியாக வாழத் தொடர்ந்துவிடு. சூழ்நிலைகள் உன்னை மாற்றியது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையை நீ மாற்றி காட்டு. நீ நினைத்தால் மட்டுமே இங்கு எதுவும் நடக்கும். நீ விரும்பினால் மட்டுமே இங்கு எதுவும் மாறும். அதனால் நான் தருவதாகவே நினைத்தாலும் நீ அதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டுமல்லவா? அதை பெறுவதற்குரிய முழு தகுதியோடு நீயும் இருக்க வேண்டுமல்லவா? அதனால் உனக்கென நடக்கும் எல்லா உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நிகழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்லது எல்லாமும் உனக்கு நடக்கும் நேரம். இனி என்ன நடந்தாலும் அவை ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் தடுமாறி விடாதே. வாழ்க்கையின் மாற்றங்கள் உன்னை சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பு எப்பொழுதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது ஒன்று போதும். இந்த ஒரு நம்பிக்கை போதும். தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை விடவா வேறு எதுவும் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவைப்பட போகின்றது? இனி உனக்கான வாழ்க்கை உன்னிடத்தில் மட்டுமே உள்ளது. வராகியின் அன்பு உன்னை காப்பாற்றட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.